நான் கதாநாயகனாக நடித்து வெளிவந்த முதல் படம் ராஜகுமாரி. இந்த ராஜகுமாரி படத்தில்தான் திரு எஸ்.எம். சுப்பையா நாயுடு அவர்களும் மியூசிக் டைரக்டராக இருந்தார். என்னை கதாநாயகனாக இந்த படத்தில் ஒப்பந்தம் செய்ய போகிறார்கள் என்ற செய்தியை எனக்கு முதலில் சொன்னவர் திரு எஸ்.எம். சுப்பையா அவர்கள்தான். ராஜகுமாரி படத்தின் இயக்குநரான திரு எஸ்.ஏ. சாமி அவர்கள் வாயிலாக இதை அறிந்த திரு சுப்பையா தனக்கே ஒரு உயர்வும் வாழ்வும் கிடைத்த மகிழ்ச்சியோடு என்னிடம் சொன்னார். நான் கதாநாயகனா? நான் கதாநாயகனாக நடிக்க தகுதியானவன் என்று இன்னமும் பட உலகம் நம்புகிறதா? மீண்டும் எனக்கு கதாநாயகனாக நடிக்க வாய்ப்பா? இப்படி பல்வேறு கேள்விகள் என்னுள் கேட்கப்பட்டன. கதாநாயகன் வேடம் என்ன? கிடைக்கவே முடியாத சஞ்சீவி மூலிகையா என்று கேட்க தோன்றலாம். ஆனால் எனது முன் அனுபவம் சூடுபாலை குடித்த பூனையை போல் அல்லவா இருந்தது. இதற்கு முன் ஒருமுறை கதாநாயகனாக நான் நடிக்க ஒப்பந்தம் செய்யப்பட்டு பாதியிலேயே நிறுத்தப்பட்டுவிட்ட சாயா என்ற படத்தில் எனக்கு ஏற்பட்டிருந்த அந்த விபரீத அனுபவம் என்னை அப்படி அதிசயிக்கத்தக்க அளவுக்கு ஆளாக்கிவிட்டிருந்தது. அப்போதெல்லாம் ஒரு படத்தில் கதாநாயகனாக நடிப்பதென்றால் நன்கு பாடத் தெரிந்திருக்க வேண்டும். திரு எம்.கே. தியாகராஜ பாகவதர், திரு பி.யு. சின்னப்பா, திரு டி.ஆர். மகாலிங்கம் போன்றவர்கள் பாடத் தெரிந்தவர்கள் என்ற நிலையில் பாட்டின் மூலமாக மக்கள் மனதிலே தங்களுக்கென்று ஓர் இடத்தை ஏற்படுத்தியிருந்த நேரம். பின்னணி பாடகர்களின் உதவியால் கதாநாயகன் பாட வேண்டிய பாட்டின் தேவையை பூர்த்தி செய்ய முடியும் என்ற வசதியும் வாய்ப்பும் இப்போது போல் அந்த காலத்தில் முழுமையாக உருவாகி இருக்கவில்லை. குறிப்பிட்டு சொல்லப்போனால் பாட தெரியாதவர்கள் கதாநாயகனாக நடிக்கவே முடியாது என்பதுதான் அந்த காலத்தின் நியதி. சாரீர வசதியும் சங்கீத திறமையும் உள்ளவர்களால் தான் திரைப்படங்களில் சோபிக்க முடியும். அன்றைய நிலையில் அடிப்படை தகுதிகளாக இருந்த அவை இரண்டுமே இல்லாதிருந்த நான் எப்படி கதாநாயகனாக முடியும்? நாடக கம்பெனியில பாடியிருக்கிறேன், சொல்லி தந்ததை பாடியிருக்கிறேன், அவ்வளவுதான். அது கூட பால சரீரம் என்னிடம் இருந்து விலகி கொண்ட வரையில்தான். இந்த சாரீரத்துக்கு என் மீது என்னதான் கோபமோ எனக்கு தெரியாது. பல்வேறு நடிகர்களிடம் காலம் தாழ்த்தி விடைபெற்றுக் கொண்ட அந்த சாரீரம் என்னிடமிருந்து மட்டும் முன்னதாகவே விடுதலை பெற்றுக் கொண்டது. ஒருவேளை பாடுவதற்காக அந்த சாரீரத்தை மிகுந்த வேதனைக்குள்ளாகி விட்டனோ, அல்லது எனது பாட்டை கேட்டவர்கள் ஐயோ பாவம், இந்த பையன் தானும் கஷ்டப்பட்டு நம்மையும் விபத்துக்குள்ளாக்க முயல்கிறானே, எல்லோருடைய நலனுக்காகவும் இவன் பாடாமல் இருக்கக்கூடாதா என்று உலக நலனுக்காக கடவுளை வேண்டிக் கொண்டார்களோ என்னவோ. இனி சரீரத்தை நம்பிக்கொள் என்று கூறி சாரீரம் என் பிடியிலிருந்து தப்பித்துக் கொண்டு போய்விட்டது. எனக்கு பாட வேண்டுமே என்ற ஒரு பெரிய கவலை விட்டது. நடிகை நடிகையர்களை காணுகின்ற பலருக்கும் ஏதேதோ கற்பனையெல்லாம் தோன்றுகின்றன. அந்த கலைஞர்கள் தொல்லை ஏதுமின்றி மகிழ்வோடும் வாழ்வில் நலமெல்லாம் பெற்று வாழ்வதாக தீர்மானிக்கிறார்கள். அதிலும் நல்ல விளம்பரம் பெற்று சொந்தமான பெரிய கார்களில் நட்சத்திரங்கள் பவனி வரும்போது சொகுசான வாழ்க்கையில் புரளும் ரோமாபுரி ராணிகளாகவும் ஜார்ஜ் மன்னர்களைப் போலவும் எண்ணி திகைப்படைகிறார்கள். எத்தகைய கடுமையான உழைப்புமின்றி சொகுசாக வாழும் வாய்ப்பினை பெற்றவர்கள் இந்த நட்சத்திரங்கள் என்று எண்ணுவது மட்டுமல்ல, அதையே முடிவாக தங்களுக்குள் உறுதிப்படுத்திக் கொண்டும் விடுகிறார்கள்.
மில்லிலே தொழில் செய்யும் தொழிலாளர்களுக்கோ மின்சார தொழிலாளர்களுக்கோ மற்றும் இவை போன்ற தொழில் துணிந்து பணியாற்றும் எவருக்கும் எதிர்பாராத விதத்தில் விபத்து ஏற்பட்டால் மனித உள்ளம் படைத்த அத்தனை பேரும் அனுதாபமும் அக்கறையும் காட்டுவதுடன் அவர்களுக்காக பரிந்து பேசி தங்களால் முடிந்ததையெல்லாம் செய்ய முயலுவதை காணுகிறோம். தொழிலாளர்கள் மீது அனுதாபம் காட்டுவதை தவறு என்று நான் எண்ணுவதாக யாரும் கருதிவிடக்கூடாது. ஆனால் இதே போல எந்த நடிகருக்காவது அல்லது நடிகைக்காவது விபத்து ஏற்படுமானால் அதை பற்றி யாரும் அதிக கவலைப்படுவதில்லை. கோடியில் ஒருவர் இருவருக்கே தான் மக்கள் அனுதாபம் காட்டுகிறார்கள். மற்றுமுள்ள பலரை பற்றி மக்கள் அக்கறை காட்டுவதில்லை. அதற்குள்ளே ஒரு காரணம், நிறைய சம்பாதிச்சு வச்சுட்டாங்களே, செத்தா என்ன, இப்படி ஒரு எண்ணம். புகழ் வந்தா கொஞ்சமாவது அடக்கம் வேண்டாமா, தலைகால் தெரியாம குதிச்சான், அதனாலதான் போயிட்டான், இப்படி ஒரு தீர்ப்பு. அடே அப்பா, அவன் வந்த வேகம் என்ன, போன அவசரம் என்ன, இந்த கொஞ்ச நாள்லயே எல்லாத்தையும் ஆடி அனுபவிச்சுட்டான், என்ன செய்யறது, அல்பாயுசு, இப்படி ஒரு முடிவு. இதை போன்ற கருத்துக்களை சினிமா தொழிலில் நேரடியாக பங்கு பெறாமலும் சினிமா தொழிலுள்ள தொல்லையையும் சோதனையையும் நிறைந்த உண்மை வாழ்வினை அறியாமலும் உள்ளவர்கள் பேசினார்கள் என்றால் என்னை போன்றவர்களால் அதை புரிந்து கொள்ள முடியும். ஆனால் சினிமா துறையில் உள்ளவர்கள் அல்லவா பேசுகிறார்கள். கலை தொழிலில் ஈடுபடும் போது விபத்துக்குள்ளானால் முதன் முதலாக அவர்களுக்கு தரும் பட்டம் தமக்கு தெரியாதத இந்த முட்டாள் ஏன் செய்கிறார்கள் என்பதே ஆகும். சில கோபுரங்களில காணும் சிற்பங்களின் கலை அழகு கண்களை கவர்வனவாகவும் கருத்திற்கு இனிய இன்பத்தை அளிப்பவனாகவும் மனதிற்கு சில தெளிவுகளை தருவனவாகவும் அமைந்திருப்பதை காண்கிறோம். ஆனால் சிற்பத்தை செதுக்கிய நேரத்தில் எத்தனை கற்கள் வீணாக்கப்பட்டன, எத்தனை ஒளிகள் தேய்ந்தன, எத்தனை இரத்த துளிகள் அந்த சிற்பியின் கைவிரல்களில் இருந்து பீரிட்டு வெளியேறின என்பதையெல்லாம் யாரும் சிந்தித்து பார்ப்பது கூட கிடையாது. அதிலும் அந்த சிலையின் உருவத்தில் எங்கேயாவது பின்னம் ஏற்பட்டு இருந்தால் அதை பற்றி சொல்ல தேவையே இல்லை. அந்த சிற்பியும் தாக்கப்படுவான், அந்த சிலையும் இழிவுபடுத்தப்படும் ரசிகர்களால், பக்தர்களால் என்று சொன்னால் கூட மிகையாகாது. அதே போலதான் எங்களுடைய திரைப்பட கலைத்துறையிலும் நிலைமை இருந்து வருகிறது. நல்ல படங்களை ஆக்க கருதி காட்சி ஜோடனைகளை உருவாக்குகிறார்கள். உரையாடலுக்கு உயிரூட்டுவார்கள். இசையில கற்பனையையும் உணர்ச்சிகளையும் தூண்டுவார்கள். மக்களை தன்வயப்படுத்தும் கவிதைகளை புனைவார்கள். நடிகர்கள் தங்கள் லட்சிய கனவு நிறைவேறுவதற்காக தங்கள் ஆசான் சொல்லி தந்த கலை நுணுக்கங்களை வெளிப்படுத்தி நடிக்க, பேச, பாட தெரிந்தால் பாடவும் முயலுவார்கள். இப்படிப்பட்ட அறிவாற்றல்களை ஒன்று கூட்டி கை புணந்தியற்ற கவின் பேர் அழகின் செம்பெருமாளுக்கு உருவாகமான கலைதேவியின் உருவத்தைப் போல் பண்பு, கலை உணர்வு, பேரறிவு ஆகிய அனைத்தையும் பொருந்திய உள்ளத்தைப் போல் சீர் செய்வார் இயக்குனர். இவ்வாறு செம்மைப்படுத்தும் இந்த ஐக்கிய அறிவு சக்திகளின் அருமை படைப்பாக இந்த உழைப்பாளிகளின் கூட்டத்தின் கலை காணிக்கையாக படம் வெளியிடப்படும். தங்களுடைய இடையறாத உழைப்பின் விளைவான அந்த நல்ல படத்தை வெளியிடுவதன் முன் அவர்களுக்கு தான் எத்தகைய ஆசை கனவுகள், எவ்வளவு ஆர்வம், எப்பேற்பட்ட கடினமான உழைப்பு.
சொல்லப்போனால் உடல், உயிர், உள்ளம் மூன்றையும் அந்த ஒரு படைப்புக்காகவே அர்ப்பணித்து அதன் நிர்மாண வேலைகளில் தளராத உழைப்பை அடிப்படை உயிர் துணையாக வைத்து செயற்பட்டு பயனை எதிர்பார்த்து ஏங்கி தவிக்கும் தொண்டர்கள் கூட்டம்தான் அது. அப்படி ஒரு படத்தை எடுத்து முடித்து அதை வெளியிட்டு மழைமுகம் காண துடிக்கும் பயிர்களைப் போல நிற்கும் அந்த நல்லவர்கள் அனைவருக்கும் கிடைக்கின்ற பலன் என்னவென்று நேரடியாக பார்த்தால் பலன் யாரோ ஒரு சிலருக்கு என்பதாகத்தான் பதில் கிடைத்தாலும் கிடைக்குமே தவிர பொதுவாக மிக பெரும்பாலோருக்கு ஒன்றுமில்லை என்று முடிவுதான் மிச்சமிருக்கும். ஆனாலும் அந்த கலைஞர்கள் தங்களுக்கு கிடைக்கும் என்று எண்ணுகிற எதிர்பார்க்கிற ஒன்றே ஒன்று மக்களுடைய பாராட்டுதான். எப்படிப்பட்ட மக்களுடைய பாராட்டு? நோயிலே கிடந்து நொந்து உடலுக்கு ஆறுதல் இல்லையானாலும் உள்ளத்துக்காவது ஆறுதல் கிடைக்காதா என்று நாடி வருபவர்களின் நெஞ்சத்து அமைதியிலே எதிரொலிக்கும் நிம்மதி பாராட்டு. மழை துளியை மட்டும் அருந்தி தன் தாகத்தை தணித்துக் கொண்டு வாழும் சாக பட்சியைப் போல் தவங்கிடக்கும் தியாக செம்மல்களும் அவர்களைப் போன்ற இன்னும் பலரும் சமுதாய நல்வாழ்வுக்கு சரியான கலை சாதனம் என கருதும் சினிமா படங்களின் நிலை என்று நம் கண்முன்னே என்னென்ன சோதனைகளை ஏற்று எதிர்நீச்சல் போட்டு வருகிறது என்பது சிந்திக்கக்கூடிய ஒன்று. எந்த ஒரு துறையும் காக்கப்படுவதற்கும் வளர்க்கப்படுவதற்கும் அந்த துறையில் அனுபவம் மிக்கவர்கள் செயல்பட்டால் தான் பயனிருக்கும். அப்படிப்பட்டவர்களின் ஒத்துழைப்பால் இன்று நானும் மக்களிடையே திரைப்பட நடிகனாக அறிமுகப்படுத்தப்பட்டு இருக்கிறேன். கலைத்துறையை சேர்ந்த ஒருவனாக என்னையும் இந்த நாடு ஏற்றுக்கொண்டு விட்ட காரணத்தால் நான் அனுபவித்த ஒரு நிகழ்ச்சியை உங்கள் கண்முன் வைத்து சினிமா கலைஞன் எந்த சூழ்நிலையில் தன்னை வளர்த்து கொள்ள முயல்கிறான், எப்படிப்பட்ட சோதனையில் அவன் தேர்வு பெற வேண்டியவனாக இருக்கிறான் என்பதை நல்ல ரசிகர்களாகிய உண்மை கலைப்பற்று கொண்டவர்களாகிய நீங்கள் அறிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பை தரும் ஆவலுடன் இதை சொல்கிறேன். ஒரு சினிமா கலைஞன் நல்ல நிலை என்கிறார்களே, அதை அடைய வேண்டுமானால் குறிப்பிடத்தக்க வேடங்களில் நடிக்க வேண்டும். பணமும் அதிக புகழும் கிடைக்கக்கூடிய வேடம் என்றால் அது கதாநாயக வேடம்தான். சினிமாவில் இருப்பவராலும் பிறராலும் இப்படிப்பட்ட நம்பிக்கையே உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அப்படிப்பட்ட உயர் பதவியை அடைய விரும்பாத ஒரு நடிகனாவது இருக்க முடியுமா? அதிலும் பல ஆண்டுகள் மற்றவர்களால் நல்ல துடிப்புள்ள, முகவெட்டுள்ள, ஆர்வமுள்ள, திறமையுள்ள ஒரு நடிகன் என்று பாராட்டப்பட்டு கதாநாயகன் வேடத்திற்கு தான் பொருத்தமுள்ளவன் என்றும், ஆனால் வாய்ப்பு கிடைக்கவில்லை என்றும், கிடைத்தால் எவ்வளவோ உயர்ந்த நிலைக்கு போக முடியும் என்று தன் மனதிலும் ஆசை கனவை உருவாக்கி கொண்டு விட்ட பிறகு அவனுக்கு தகுதி இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அந்த அப்பாவி நடிகனால் எப்படி அந்த வாய்ப்பினை எதிர்பார்க்காமல் இருக்க முடியும்? மற்றவர்கள் கொடுக்க விரும்பாமல் இருந்தாலும் கூட என்னை பொறுத்தவரையில் நான் ஒரு அப்பாவி நடிகன்தான். இன்றோ பாவி நடிகனாகி விட்டாயா என்று கேட்டு விடாதீர்கள். அன்று இருந்ததை விட மற்றவர்களின் அனுதாபத்தை பெரிதும் பெற்ற பரிதாபத்திற்குரிய அப்பாவியாகத்தான் இன்றும் இருக்கிறேன் என்பதை தயவு செய்து நம்ப வேண்டும். அன்று எனது ஆசை பல்வேறு வகையில இருந்தாலும் குறிப்பிடத்தக்க வகையில் சினிமா துறையில் நல்ல பாத்திரத்தை தாங்கி புகழ் பெற வேண்டும் என்பதுதான் என் முதல் நோக்கமாக எனது ஆசை கனவுகளின் சிகரமாக இருந்தது.
அப்படிப்பட்ட நிலையில் இருந்த எனக்கு கதாநாயகன் வேடம் கிடைத்து விட்டது என்றால் என்னுடைய இத்தனை கிளர்ச்சிகளும் நிறைந்த மனதோடு நான் செயல்பட்டதில் ஆச்சரியமில்லை அல்லவா? முதன் முதலாக நான் கதாநாயகனாக நடித்த படத்தில் என் முழு முயற்சியையும் ஆர்வத்தையும் ஊன்ற செய்து அந்த ஒரே இலக்கினை நாடி கரும யோகியைப் போல கடனாற்ற முற்பட்டேன். ஆனால் என்னுடைய ஆசை கனவுகளும் நான் கட்டிய மனக்கோட்டைகளும் இடிந்து தூள் தூளாகி எவ்வளவு வேகத்தில் எத்தகைய உயர்ந்த பதவிக்கு உயர்த்தப்பட்டேனோ அதற்கு நேர் எதிரடியாக கிடுகிடு பாதாளத்திற்கு, கலைத்துறையின் அடித்தளத்திற்கு தூக்கி எறியப்பட்டேன். இதுதான் நான் முதன் முதலாக கதாநாயகனாக நடிக்க போன சாயா என்ற படத்தின் அனுபவம். அது பற்றி பின்னர் சொல்கிறேன். மேலே சொன்னது நான் கதாநாயகனாக நடித்து பாதியிலே நின்று போன படத்தின் கதை. நான் கதாநாயகனாக நடித்து வெளிவந்த முதல் படம் என்று ஒன்று இருந்ததல்லவா? அந்த முதல் படம் ஜூபிட்டர் பிக்சர்ஸாரின் ராஜகுமாரி என்ற படமாகும். தந்திர மந்திரங்கள், சண்டை காட்சிகள் முதலியன நிறைந்த படமாகும். மக்களின் அறிவை மழுங்க செய்து உழைப்புக்கு உயர்வு கொடுக்கும் தன்மையினை போக்கி நேர்மையில் வெற்றி காணும் வழிமுறையில் உழைத்து உயர்வடையலாம் என்ற எண்ணத்தை மாற்றி மந்திரத்தால் எளிதாக உயர்வையும் லாபத்தையும் அடைய முடியும் என்று போதித்து மக்களுக்கு மிக மிக தேவையான சிந்திக்கும் ஆற்றலையை அழிவு பாதைக்கு அனுப்பி வைத்து மக்களை மக்களாக்கும் மோசமான கருத்தை கொண்ட படத்திலா எம்ஜி ராமச்சந்திரன் நடித்தான் என்ற கேள்வியும் அதிர்ச்சியும் ஏற்படலாம். ச்ச, இப்படி தொழில் செய்து சம்பாதிக்க வேண்டும் என்றா எம்ஜி ராமச்சந்திரன் நினைத்தான் என்று கூட இதை கேட்கும் சிலர் நினைக்கலாம். அன்று என் நிலை, தொழில் வேண்டும், அந்த தொழிலில் சிறப்படைய வேண்டும், அதன் மூலம் எனக்கு தேவையான ஊதியத்தை பெற வேண்டும். அன்று என்னுடைய நோக்கமெல்லாம் இப்படித்தான் இருந்தது. சரி, நீ அப்படி அந்த படத்தில் என்ன சம்பாதித்து விட்டாய் என்று கேட்பீர்கள். ஜூபிட்டர் பிக்சர்ஸார் ராஜகுமாரி படத்தில் நான் கதாநாயகனாக நடிப்பதற்கு மொத்தம் தொகை 2500 ரூபாய் பேசியிருந்தார்கள். மாதம் 200 வீதம் பெற்றுக்கொண்டு படம் முடிந்த பிறகு மீதம் இருந்தால் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது ஒப்பந்தம். படம் முடிய எத்தனை மாதங்கள் ஆயின தெரியுமா? ஏறக்குறைய 18 மாதங்களுக்கு மேல் ஆகிவிட்டன. ரூபாய் 200 வீதம் வாங்கி வந்ததில் ஒரு வருடத்திலேயே மொத்த தொகை தீர்ந்து விட்டது. படத்தை முடிக்கும் காலம் வரை நான் என் சொந்த செலவில் இருந்து கொண்டு நடித்து முடிக்க வேண்டியதாயிற்று. அப்படிதான் முடித்து கொடுத்தேன். என்னிடம் ஏது பணம்? எனக்கு மிகவும் நெருங்கிய நண்பரான ஆசான் என்று நான் அழைக்கும் நடன டைரக்டர் குமார் அவர்களுடைய உதவிதான் என்னை அந்த படம் முடியும் வரையில் தங்க வைத்தது. இதே ஜூபிட்டர் பிக்சர்ஸார் இந்த படத்திற்கு முன் ஸ்ரீமுருகன் படத்தில் என்னை நடிக்க ஒப்பந்தம் செய்திருந்தார்கள். பேசியது 1500 ரூபாய் தான். ஆனால் எனக்கு கொடுத்ததோ 5000 ரூபாய்க்கு மேல். ஆனால் இந்த படத்திற்கு பேசியபடியே கொடுத்தார்கள். அதிகம் கொடுக்காமல் அவர்கள் இருந்ததற்கு காரணம் மனம் இல்லாதது அல்ல, அப்போதைய சூழ்நிலை அனுமதிக்காததுதான். இல்லாவிடில் ஸ்ரீமுருகன் படத்தில் சிவன் வேடம் போட்டதற்கே நிறைய கொடுத்தவர்கள் கதாநாயகனாக நடித்த படத்திற்கு கொடுக்காமலாயிருப்பார்கள். மீண்டும் சொல்கிறேன், அவர்களால் அதிகம் கொடுக்க இயலவில்லை. பிறகு இவர்களுடைய படங்களான மோகினி, மர்மயோகி ஆகிய படங்களில் கதாநாயகனாக நடித்த போதெல்லாம் நிறைய பணம் பேசி கொடுக்கவும் செய்தார்கள். இது இருக்கட்டும், முதலில் நான் ராஜகுமாரி படத்தில் கதாநாயகனாக நடிக்கப் போகிறேன் என்ற நிலை உறுதிப்படுவதற்குள் நான் பட்ட வேதனை இருக்கிறதே.
அது எனக்கு தெரிந்த வரையில் எழுத்தால் வாயால் சொல்ல முடியாததாகும். ஒரு இயக்குனர் வருவார். ஏன் ராமச்சந்திரன், நீ கதாநாயகனாக ஆகிவிட்டாயாமே, என்னுடைய வாழ்த்துக்கள் என்று கூறுவார். எனக்கு ஒன்றுமே புரியாது. ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆசை இருக்கும், லட்சியம் அதுதானே. ஒருவேளை அது வெறும் செய்தியாக இருந்துவிட்டால் கேலி பேசுவார்களே நாளை என்று மெல்ல சிரிப்பதோடு அடங்கி இருந்து விடுவேன். உள்ளூர இது உண்மையாகிவிடக் கூடாது என்று ஏங்கியபடி. இன்னொரு நாள் வேறொருவர் வருவார். அவர் என்னுடைய வாழ்க்கையின் வெற்றியை காண ஆசைப்படும் நண்பராக இருப்பார். அவர் சொல்வார், ராமச்சந்திரா, உனக்கு நல்ல சான்ஸ் வரப்போகுது. என்ன நஷ்டம் வந்தாலும் கஷ்டம் வந்தாலும் சரி, இதை நீ இழக்கக்கூடாது. சந்தர்ப்பம் சும்மா வந்து கொண்டே இருக்காது, ஏமாந்து விடாதே என்று எச்சரிப்பார் உள்ளன்போடு. இப்படி பல பல.